விலை குறைவாக இருந்துச்சுன்னா உடனே அந்த புத்தகத்தோட தரம் இருக்காது, இப்போ நியூஸ் பேப்பர் தாளில் போடுவாங்க அப்படிங்கிறது மாதிரிலாம் ஒரு கருத்து உண்டு. ஆனால் நம்மக்கிட்ட அப்படி இருக்காது. தரத்தில் குறைவு இல்லாமல் விலையும் குறைவாக இருக்கும். அதுதான் மக்கள் பதிப்பு அப்படின்னு சொல்கிறது. மக்கள் பதிப்பாக நம்ம விலை குறைவாக போடுறது ஒரு பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு வந்து புத்தகம் வாசிக்க முடியாத சூழல் சில பேருக்கு இருக்கும். புத்தகம் வாங்குங்கிற ஆசை இருக்கும். அதை விட விலையை பார்த்தீங்கன்னா நானூறு ஐநூறு அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பார்த்துட்டு அவங்க அப்படியே சிமெண்ட் காலோட சிமெண்ட் கையோட வந்து புத்தகம் வாங்கினாங்களாம் அந்த தோழர்கிட்ட. அவங்க அவங்க சொன்னாங்க, அதை நிகழ்ச்சியாக சொன்னாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இது எப்படி இவ்வளோ மக்கள் பதிப்பாக விலை குறைவாக கொண்டு வராங்க, இது விஷயம் என்னன்னு கேட்டால், வணக்கம். சீர் வாசகர் வட்டத்தில் இருக்கிறோம். நம்ம வந்து சீர் வாசகர் வட்டம் அப்படின்னாக்கா மக்கள் பதிப்பு நூல்கள் போடுறதுல வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பதிப்பகம் தான். மக்கள் பதிப்பு அப்படின்னா ஒரு விலையடக்க புத்தகம் அப்படின்னு அர்த்தம். விலையடக்க புத்தகம்னா விலை குறைவாக இருந்துச்சுன்னா உடனே அந்த புத்தகத்தோட தரம் இருக்காது, அது வந்து பேப்பர் நியூஸ் பேப்பர் தாளில் போடுவாங்க அப்படிங்கிறது மாதிரிலாம் ஒரு கருத்து உண்டு. ஆனால் நம்மக்கிட்ட அப்படி இருக்காது. அது எந்த விதத்துலையும் தரத்தில் குறைவு இல்லாமல் விலையும் குறைவாக இருக்கும். அதுதான் மக்கள் பதிப்பு அப்படின்னு சொல்கிறது. அந்த வகையில் வந்து நம்ம ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நம்ம புத்தகங்கள் வந்து கொண்டு வந்துட்டுருக்கோம். புதுமைப்பித்தன் உருவாக்கி ஆரம்பித்து அதன் பிறகு தொடர்ச்சியாக நிறைய புத்தகங்கள் இது மாதிரி விலை குறைவான புத்தகங்கள் கொண்டு வந்திருக்கோம். இந்த வருடம் பார்த்திங்கன்னா onaikula chinnam, ஜியாங் ராங் அவர் சைனாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு நாவல். அந்த நாவல் வந்துட்டு நம்ம இங்கே மக்கள் பதிப்பாக அந்த வருஷம் கொண்டு வந்திருக்கோம். விலை இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு. அதன் பிறகு ஜெயகாந்தன் அவர்களுடைய ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம் அந்த புத்தகமும் நூறுரூவா விலையிலையும், தெரிவு செய்யப்பட்ட புதுமைப்பித்தன் கதைகள்னு சொல்லிட்டு அது ஐம்பது ரூபா விலையில, இது மாதிரி பரவலாக நம்ம வந்து மக்கள் புத்தகங்கள் வந்து மக்கள் பதிப்பாக நம்ம கொண்டு வந்துட்டுருக்குறோம். இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இளைஞர்கள் நிறையா இங்கே வரதை பார்க்க முடியுது. நம்ம ஸ்டாலில் வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இது மாதிரி நிறைய தோழர்கள் நிறைய பார்க்க முடியுது. இது என்ன விஷயம்னாக்கா, மக்கள் பதிப்பாக நம்ம விலை குறைவாக போடுறது ஒரு பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு வந்து புத்தகம் வாசிக்க முடியாத சூழல் சில பேருக்கு இருக்கும். புத்தகம் வாங்குங்கிற ஆசை இருக்கும். அதை விட விலையை பார்த்தீங்கன்னா நானூறு ஐநூறு அப்படின்னா அதை அவங்களுக்கு வாங்குறது கொஞ்சம் சிரமப்படுவாங்க. அந்த வகையில் நீங்கள் இப்போ நூறுரூவாய்க்கு நம்ம ஒரு புத்தகம் போடுறோம். ஆனால் அதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரிஜினல் காஸ்ட்டு வந்து அதோட இரண்டு மடங்கு கூடுதலாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து ஒரு நூறுரூவாய்க்கு போடுறோம் அப்படின்னா அவங்க ஈஸியாக அதை வாங்க முடியுது. அவங்க அது வந்து அவங்க பேசுகிறதே வந்து அவங்க அவங்கள்ட்ட கேட்கும்போது எல்லாமே இது நூறுரூவா தானா அப்படின்னு ஒரு ஆச்சரியத்தோடு தான் அவங்க வந்து வாங்கி அதை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. இன்னொரு தோழர் வந்து நம்மகிட்ட ஒரு பகிர்ந்துக்கிட்டாங்க ஒரு செய்தி என்னென்னா, அவங்க நூறுரூவாய்க்கு புதுமைப்பித்தன் போட்ட பொழுது அவங்க வாங்கி ஒரு ரெண்டு பேர் கேட்டிருந்துருக்குறாங்க. அப்புறம் வந்து இவங்கள்ட்ட புக்கு கலெக்ட் பண்ண வரும்போது அந்த நபர் எப்படி இருந்தாருன்னு கேட்டால், கொத்தனார் வேலை பார்க்குறாங்க இல்லையா, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பார்த்துட்டு அவங்க அப்படியே சிமெண்ட் காலோட சிமெண்ட் கையோட வந்து புத்தகம் வாங்கினாங்களாம் அந்த தோழர்கிட்ட. அவங்க அவங்க சொன்னாங்க, அது நெகிழ்ச்சியாக சொன்னாங்க. அப்போது அவங்க சொ அவங்க வாங்கும்போது அந்த அவங்க அந்த தோழரே சொல்லியிருக்கிறாங்க, நூறுரூவாய்க்கு போட்டது எனக்கு சந்தோஷம், அதனால எனக்கு ரொம்ப வாங்கணும்னு ஆசை, நான் அதனால தான் வாங்கினேன், வாசிப்பு மேலே எனக்கு ரொம்ப ஆர்வம் இருக்குது, ஆனால் புத்தகம் வாங்குற அளவுக்கு நமக்கு அந்த விலை மதி விலை அதிகமாக இருக்கிறதுனால அது நமக்கு வாங்குறதுல கொஞ்சம் தயக்கம் இருக்கும் அப்படின்னு சொன்னதாக சொன்னாங்க. அது நம்ம சொல்லும்போது நமக்கு ஒரு நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. அது மாதிரி நிறைய எளிய மக்கள்கிட்ட போய் சேருது, இந்த மாதிரி விலை குறைவான புத்தகங்கள்லாம் வந்து எளிய மக்கள்கிட்ட போய் சேருது அப்படிங்கிறது தான் அதில் வந்து விஷயமா இருக்குது. வாசகர்கள் கொண்டாட்டமான ஒரு இந்த ஒரு மக்கள் பதிப்புங்கிறது அவங்களுக்கு கொண்டாட்டம். அப்படியான ஒரு புத்தக கண்காட்சி அது இருக்குது. எல்லா வாசகர்களும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, புத்தகங்கள் நிறையா வாங்கிட்டு போகிறாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இது எப்படி இவ்வளோ மக்கள் பதிப்பாக விலை குறைவாக கொண்டு வராங்க, இது விஷயம் என்னன்னு கேட்டால், இங்கே யாரும் சம்பளத்துக்கு வேலை பார்க்குறது இல்லை, எல்லோரும் ஒரு வாலண்டியர்ஸாக தான் வந்து வேலை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் வாசகர்கள் நாங்கள் எல்லாருமே முதற்கண் நாங்கள் எல்லாருமே வந்து நே புத்தகத்தை நேசிக்கிற ஆள். அப்போது எங்களுக்கு அவங்க வாசிப்பு நம்ம வந்து ஒரு புத்தகம் வாங்கும்போது நமக்கு என்ன மனநிலை இருந்திருக்கும், அதெல்லாம் அந்த அடிப்படையில் இப்போ எல்லாருக்கும் அந்த மாதிரியான புத்தகங்கள் போய் சேரணும், விலை குறைவாக போய் சேரணும் அப்படிங்கிறது என்னென்னா, ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு வந்து நீங்கள் ஐநூறு புத்தகம் அடித்தாலும் ஒன்று தான், நீங்கள் ஆயிரம் புத்தகம் அடித்தாலும் ஒன்று தான். நம்ம வந்து மாதம் ஒரு ஒரு ஐயாயிரம் கா படிகள் அடிக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கும் ப்ரொடக்ஷன் காஸ்ட் கம்மி தான். அப்போது இது இது வந்து மாதம் நீங்கள் அடிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அதோடைய காஸ்ட்டு குறையுது. அதனால உங்களுக்கு புத்தகங்களுடைய விலையும் குறைவாக இருக்குது. நமக்கு அதுக்கான அடித்தளம் இருக்குது, வாசகர்களோட அடித்தளம் இருக்குது. நம்ம பத்தாயிரம் காப்பி அடித்தாலும் அதுக்கு அதை வந்து வாசகர்கள் வாங்குறதுக்கு நமக்கு அந்த ஒரு அடித்தளம் இருக்கிறதுனால அது நமக்கு சாத்தியமாகுது. நமக்கு ஆஃபீஸ் கிடையாது, ப்ரெஸ்லேருந்து அடிச்சுட்டு போய் புத்தகத்தை எங்கே வச்சுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு யோசனையெல்லாம் கிடையாது. நேரடியாக ப்ரெஸ்லேருந்து அடித்து நேராக நம்மளோட சீர் மெம்பர்ஸ் மூலயமா டிஸ்ட்ரிபியூட் பண்ணி நேரடியாக வாசகர்கள் கையில் போய் சேர்ந்துரும். அந்த ஒரு அந்த ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால நமக்கு அந்த மாதிரியான பொருட்செலவுகள் எல்லாருமே வந்து குறையும். அதனால் புத்தகத்தோட விலை கம்மியாக இருக்கும். இப்படியான புத்தக விலை குறைவாக இருக்கிறது தான் நிறைய வாசகர்களை உருவாக்குது. அவங்க போய் வாங்க வாங்கி வாசிக்கிறது வந்து ரொம்ப இலகுவாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல் நோக்கம். வாசகர்கள் மனப்பான்மையிலேருந்து தான் நம்ம யோசிக்கிறோம். ஏன்னா நம்மளுமே ஒரு வாசகர்கள்ன்றதுனால அதுதான். புத்தகங்கள் வந்து இலக்கியம் சார்ந்து தாய் நாவல், onaikula chinnam, புதுமை பித்தன், கந்தர்வன் கதைகள், இருபதாம் நூற்றாண்டின் சிறுகதைகள் நூறு, விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரா பெரியார், மரப்பாச்சி சொன்ன ரகசியம், புத்தரும் தம்மமும், திருக்குறள் நாவல் உரை, இது மாதிரி நிறைய புத்தகங்கள் நம்ம வந்து மக்கள் பதிப்பாக கொண்டு வந்திருக்கிறோம். எரி எரியும் பனிக்காடு, வால்காவிலிருந்து கங்கை வரை, பாசிங்காரம் அவர்கள் எழுதிய இரண்டு நாவல், புயலிலே ஒரு தோணி, கடலுக்கு அப்பால், இது மாதிரி நம்ம நிறைய புத்தகங்கள் வந்து மக்கள் பதிப்பாக கொண்டு வந்திருக்கோம். லிட்ரேச்சர் ப்ளஸ் பொலிட்டிக்கல் சார்ந்த புத்தகங்களும் நம்ம தொடர்ச்சியாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
இந்த வருடம் பார்த்தீங்கன்னா நம்ம onaikula chinnam அப்படிங்கிற ஒரு நாவலை முதன்மையாக கொண்டு வந்தோம். அது சீனாவில் வெளியான ஒரு நாவல். ஜியாங் ரோங் அப்படின்றவர் எழுதியிருக்காரு. இந்த நாவல் சீனாவில் மாவோ அவர்கள் எழுதிய சிவப்பு புத்தகத்துக்கு அடுத்தபடியாக விற்பனையான ஒரு சாதனை நூல் இது. இந்த நூலை வந்து வெற்றிமாறன் அவர்கள், இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் வந்து மொழிபெயர்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் இதற்குனே ஒரு ப பதிப்பகத்தை, அதிர்வுங்கிற ஒரு பதிப்பகத்தை தொடங்கி இந்த நூலை சி மோகன் அவர்களை அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டுச்சு. அப்படியான ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நூல் இது. இது வந்து சீனாவில் கலாச்சார புரட்சி நடந்துச்சு இல்லையா, அந்த காலகட்டத்தில் மாவோ என்ன பண்ணுறாருன்னா, அங்கே கலாச்சார புரட்சி நடந்தப்போ மாவோ அவர்கள் அங்கே உள்ள இளைஞர்களை வந்து விவசாய மக்களுக்கு அவங்க இருக்கிற பகுதிகளுக்கு அனுப்புகிறாங்க. ஏன்னாக்கா அங்கே வந்து நவீனத்துவமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து வளர்ச்சி அடை செய்யணும் அப்படின்னு சொல்லிங்கிற ஒரு நோக்கத்தில் அனுப்புகிறாங்க. அப்படி போன இளைஞர்களை ஒருத்தவர் தான் இந்த புத்தகத்தை எழுதின ஜியாங்ரோங் அப்படிங்கிறவர். அவர் பார்த்தீங்கன்னா அங்கே போகிறாரு. அந்த மக்கள் வந்து விவசாய நிலத்தை சார்ந்து ஆடுகள் வளர்ப்பை சார்ந்து இருக்கிறாங்க. அப்போ அந்த ஆடுகளை வேட்டையாடுறது நரி அப்படிங்கிற ஒரு, அது உணவு சங்கிலி முறையில் நரி அதை வேட்டையாடுது. இப்போது அங்கே என்ன பண்ணுறாங்கனாக்கா, மேலதிகாரிகள்லாம் வந்து நரிகளை வந்து நீங்கள் ஓநாய்களை வந்து நீங்கள் வந்து ஒழிக்கணும், அப்போ தான் மாடுகளை நீங்கள் வந்து வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஓநாய்களை பூரா எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா அழிச்சிடுறாங்க. ஓநாய்களை அழிச்சதுனால என்ன ஆயிடுதுனாக்கா உணவு சங்கிலி பாதிக்கப்படுது. உணவு சங்கிலி பாதிக்கப்படுறது மூலமாக அங்கே புல்லே முளைக்காம பாலைவனமாக ஆயிடுது. அந்த ஒரு கதையை மையக்கருவாக வச்சு தான் அந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. இது ரொம்ப பேசுபொருளான, ரொம்ப அங்கே சீனாவில் ரொம்ப பிரபலமான ஒரு புத்தகம். இது பரவலாக இதை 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 மையமாக வச்சு நிறைய திரைப்படங்கள் வந்திருக்குது. அப்படியான ஒரு புத்தகத்தை நம்ம இந்த தடவை மக்கள் தரப்பாக கொண்டு வந்திருக்கோம். அடுத்தபடியாக வால்காவிலிருந்து கங்கை வரை அப்படிங்கிற இந்த ராகுல் சாங்கிருத்தியன் அவர்கள் எழுதிய இந்த புத்தகம் தமிழில் ஆ மங்கை அவர்கள் வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இது வந்து இந்த புத்தகத்தினுடைய ஏழாவது மொழிபெயர்ப்பு தமிழில் அப்படின்னு சொல்லலாம். இந்த புத்தகம் மனித நாகரிகம் பிரிமிட்டிவ் சொசைட்டிலேருந்து இப்போ இருக்கிற நவீன காலம் தொட வரைக்கும் எப்படி மனிதன் வந்து நவநாகரிகம் அடைந்து வரான் அப்படிங்கிறத ஒரு வரலாற்று ரீதியான காலகட்டத்தை கதை வடிவில், நாவல் வடிவில் சொன்ன ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை நம்ம வந்து வெளியிட்டோம். இது வெளியிட்ட ஒரு பன்னெண்டு மணி நேரத்தில், பதினஞ்சு மணி நேரத்தில் பதினாறாயிரம் புத்தகங்கள் படிகள் வந்து விற்பனையானது. அப்படியான ஒரு சாதனை புத்தகமாக அது இருக்குது.
வணக்கம், என்னுடைய பேர் சுகன் கலாபன், tamilveli பதிப்பகத்தோட பதிப்பாளர். எங்களுடைய பதிப்பகங்கள் ஆரம்பித்தது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆகுது. எட்டு வருஷத்தில் முதல் நாங்கள் வந்து சீரிய இலக்கிய முயற்சிகளில் தான் கவனம் எடுக்கிறோம். அதாவது நவீன இலக்கிய புத்தகங்களை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். எங்ககிட்ட வந்து சமயவேல், எம்டி முத்துக்குமாரசாமி, பழனி பாரதி, சுந்தரபுத்தன், ஏக்நாத், என் ஸ்ரீராம், இப்படி சிறிய நவீன எழுத்தாளர்களோட புத்தகங்களை கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். இப்போ அண்மை காலமாக பார்த்தீங்கன்னா நவீன இலக்கியத்திலே நிறைய மொழிபெயர்ப்பு நாவல்களில், மொழிபெயர்ப்பு கவிதைகளில் கவனம் செலுத்துகிறோம். அண்ணா சிவர் கவிதைகள், குளோரியா ஃபிட்டஸ் கவிதைகள், பாஷோ கவிதைகள், பெர்னாண்டோ பெசோவா, மஹமூத் தர்வீஷ், இப்படி ஏகப்பட்ட மொழிபெயர்ப்பு கவிதைகள். அதுபோக இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து விளாடிமிர் நபக்கோவோட விரக்தி, நான் டெஸ்பயர் நாவலை வந்து விரக்தின்னு தமிழில் மொழிபெயர்த்து கொண்டு வந்திருக்கோம். அடுத்து விளாடிமிர் நபக்கோவோட தேர்ந்தெடுத்த சிறுகதைகளை சிந்துஜாங்கிறவரோட மொழிபெயர்ப்பில் கொண்டு வந்திருக்கோம். லாரா எஸ்கியூவலோட சாக்லேட் அந்த நாவலை வந்து கொதிநிலைங்கிற பேரில் எம்டிஎம் மொழிபெயர்ப்பில் கொண்டு வந்திருக்கோம். சமயவேல் சாரோட நாற்பது ஆண்டு கால ஒட்டுமொத்த கவிதைகளையும் தொகுத்து எட்டு புத்தகங்களை ஒரே புத்தகமாக தொகுப்பாக கொண்டு வந்திருக்கோம், காற்றின் பாடல்ன்ற பேரில். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அவர் எழுதின கவிதைகளோட ஒட்டுமொத்த தொகுப்பு. அடுத்து என் ஸ்ரீராமோட தேர்ந்தெடுத்த குறுநாவல்கள். இது போக புதிய புத்தகங்களாக தேவிலிங்கத்தோட மணற்பூக்கள், ராணி கணேஷோட திம்மராஜபுரத்து கதைகள், சக்தி ஜோதியோட திருக்காட்சி, ஹேமி கிருஷோட கலித்தான், தேனி சிறுவனோட நித்திலப்பந்தல், செங்காட்டு பூன் முகிலன் பாரதி எழுதின தொகுப்பு, கதுவாளிகளின் காலம், இப்படி பல புத்தகங்களை கொண்டு வந்திருக்கோம். இது போக ராஜேந்திர சோழனோட அஸ்வகோஷ் நாடகங்கள்னு இரண்டு வால்யூம் கொண்டு வந்திருக்கோம். இது போக நேயர் விருப்பங்கிற எங்களோட இன்னொரு இம்ப்ரிண்டில் விலையடக்க பதிப்புகள் கிட்டத்தட்ட பத்து புத்தகங்கள் கொண்டு வந்திருக்கோம். எல்லா அதை தான் வந்து வாசகர்கள் அள்ளிக்கிட்டு போகிறாங்கன்னு சொல்லணும். மூன்று காதல் கதைகள், சூதாடி, வெண்ணிற இரவுகள், கடலும் கிழவனும், பாரபாஸ், சித்தார்த்தன், புத்துயிர்ப்பு, இப்படி ஏகப்பட்ட இப்போ வந்து உருமாற்றம் சுபஸ்ரீ முரளிதரனோட மொழிபெயர்ப்பில் வந்திருக்கு. இங்கே எங்களுடைய தமிழ்வெளி வெளியீட்டில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நவீன இலக்கியத்துக்கு தான் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னா ஒரு மனிதனை செம்மைப்படுத்துவதற்கான விஷயங்களும் கிளாசிக்கான விஷயங்களும் தான் வந்து நம்ம சரியான பக்குவப்படுத்தக்கூடிய விஷயமாகவும் மெச்சூர்டான ஒரு ஆளாகவும் ஒரு நபரை மாற்றக்கூடிய விஷயமாகவும் இருக்கும். அதனால் நாங்கள் அந்த நவீன இலக்கியம் சார்ந்த புத்தகங்களை மட்டும்தான் வெளியிட்டிருக்கோம். அது போக விலையடக்க பதிப்புகள் என்னென்னா அதோட கிளாசிக் தன்மை, அந்த கிளாசிக் தன்மைக்காக தான் வந்து ரஷ்ய நாவல்களை வந்து கொண்டு வந்திருக்கோம். அது விலையடக்கமாகவும் வாசகர்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது கொண்டு வந்தோம். ஆனால் அது இளைய தலைமுறை கொண்டாடுறாங்கன்றது ரொம்ப உற்சாகமாக இருக்குது. அதுதான் எங்களோட ப்ளஸ்ஸாகவும் அமைஞ்சிருக்கு. பத்தொம்போதுலேயே ரைட்ஸ் வாங்கி தமிழில் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் marakari ங்கிற பேரில் சமயவேல் சாரோட மொழிபெயர்ப்பில் கொண்டு வந்திருந்தோம். கிட்டத்தட்ட நாங்கள் கொண்டு வந்து நான்கு ஆண்டுகள் கழித்து அந்த புத்தகத்துக்கு வந்து நோபல் பரிசு கிடைச்சிது. உண்மையிலே எங்களுக்கு அது வந்து பெரிய வரவேற்பை கொடுத்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசிலையும் இருபத்தஞ்சிலையும், அதாவது சென்ற புத்தக கண்காட்சியில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய மேஜர் ஹிட் புத்தகமாக வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இந்த புத்தகம் அமைஞ்சிருந்தது marakari. அதே மாதிரி என் ஸ்ரீராம் எழுதின மாயாதீதம் ஒரு சின்ன குறுநாவல் தான். அதாவது சீரியஸ் ரீடர்ஸ் வந்து அதை ஒரு ஒரு மணி நேரத்தில் வாசித்து முடிச்சிடலாம். ஆனால் அதோட விற்பனை பார்த்தீங்கன்னா பெரும் சாதனை பண்ணுச்சு இங்கே. அது வந்து எங்களுக்கு பெரிய ஆச்சரியத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்தது. அதே மாதிரி இந்த புத்தக கண்காட்சியில் வந்து எங்களுக்கு விரக்தி மொழிபெயர்ப்பு நாவல் வந்து பெரிய சக்ஸஸாக அமைஞ்சிருக்கு.
அதோட வெற்றி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பிறக்காத குழந்தைக்கு ஒரு கடிதம், அந்த நாவலும் பெரிய அளவில் பாராட்டப்படுது. கவிஞர் பாடலாசிரியர் பழனி பாரதியோட நிலவு ஒரு கதை சொல்லி புது புத்தகம் இந்த புத்தக கண்காட்சிக்கு கவிதை தொகுப்பு வந்திருக்கு. புது இளம் கவிஞர்கள் எல்லாம் வந்து வாங்கிட்டு போகிற புத்தகமாக அது அமைஞ்சிருக்கு. சின்ன புத்தகம், அதோட வரவேற்பு வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்குது, எங்களுக்கு ஆச்சரியம் தருது. அதே போல் காற்றின் பாடல்ங்கிற சமைவேல் சாரோட ஒட்டுமொத்த கவிதை தொகுப்புக்கும் பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. எம்டி முத்துக்குமாரசாமியோட பாதம் பற்றிய பூ கவிதை தொகுப்பும் பெரிய அளவில் வரவேற்பு இந்த தடவை எங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. இந்த விலையடக்க பதிப்புகள் எல்லாத்தையுமே மக்கள் வந்து பெரும்பாலும், அதாவது வரவங்க ஒரு செட்டு ரெண்டு செட்டு இல்லை, அஞ்சு செட்டு பத்து செட்டுன்னு எடுக்கக்கூடிய அளவுக்கு அது அதோட விலையும் அதோட ஆர்வமும் வந்து கவனிக்கும் போது ரொம்ப புதுமையாகவும் புதுசாகவும் இருக்குது. இந்த புத்தக கண்காட்சிக்கு இளைஞர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க, வர்றாங்க, வாங்கிட்டு போயிருக்காங்க. இது தொடர்ந்து ஏழு ஆண்டுகளாக புத்தக கண்காட்சியை கவனிக்கிற எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. இப்படி நிறைய இளைஞர்கள் புது புத்தகங்களை வாங்கிட்டு போகிறது ரொம்ப உற்சாகமாக இருக்குது. இந்த புத்தக கண்காட்சிகளை புத்தக தொழிலையும் தொடர்றதுக்கு ரொம்ப ஊக்கமூட்டுற விஷயமாகவும் இருக்குது. மிக்க நன்றி.